என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த மேட்டுத்தாங்கல் கிராமத்தில் புரட்சியாளர் நற்பணி மன்றம் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் சங்க தமிழ் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் கலந்து கொண்டு மக்கள் களத்தில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் களப்பணியும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்காக தன்னையே அர்ப்பணித்து பணியாற்றி வரும் என்றும் தெரிவித்தார். நமது தேர்தல் சின்னமான பானை சின்னத்தை பற்றியும் வரும் சட்டமன்ற தேர்தலில் எழுச்சி தமிழர் thiruma அறிவிக்கும் வேட்பாளர்களை நாம் வெற்றி பெற வைக்க வேண்டும் என எடுத்துரைத்தார். இந்த கூட்டத்தில் தளபதி மனோஜ், அருண் மேதா, அஜித் குமார், முகாம் செயலாளர் ஜெய்சங்கர், தொழிலதிபர் பழனிசாமி மணிகண்டன், தமிழரசு, முகாம் முன்னோடி பொறுப்பாளர் அருணாச்சலம், அருள், தனராஜ், கேசவன், ஞானவேல், தருமபுரி விசிக ராஜ்கமல் மற்றும் விசிக நிர்வாகிகள் தேனிலவு, முனைவர் ஜீவன் பிரபு, குயில்தாஸ், திருலோகன், பர்கூர் காவேரி, கவி, மணிகண்டன், அருண்விழி, பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு ஒன்றிய சார்பில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் முல்லை வளவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நாளை எழுச்சி தமிழர் தலைமையில் சென்னையில் நடைபெறவுள்ள விருதுகள் வழங்கும் விழாவிற்கு 100க்கும் மேற்பட்ட வாகனங்களில் கலந்து கொள்வது என்றும், நீதிமன்றம் உத்தரவு என்ற பெயரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி கம்பங்களை மற்றும் பேனர்களை அகற்றி வரும் காவல்துறை நடவடிக்கையை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து வடக்கு தெற்கு ஒன்றிய நிர்வாகிகளுக்கு பொறுப்புகளும் வழங்கப்பட்டன.
இதில் ஒன்றிய செயலாளர் கலக்கல் கண்ணன், தொண்டரணி மாநில துணை செயலாளர் KPS செல்வம், மேலிட பொறுப்பாளர் அமுதா இனியன், மாவட்ட துணை செயலாளர் தேவி thiruma, மாவட்ட அமைப்பாளர் சின்ன ஜெயபிரகாஷ், ராகா ராமா, ஒன்றிய செயலாளர் தென்னவன், ஒன்றிய பொருளாளர் ராஜா, ஊடகம் ஐயா மாவட்ட அமைப்பாளர் மணி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் புரட்சியாளன், பாசறை மாவட்ட அமைப்பாளர் ராஜா சுந்தர், நகர ஒருங்கிணைப்பாளர் முகமது அனிஃபா, ஒன்றிய துணை செயலாளர் ஸ்டாலின், மாவட்ட துணை செயலாளர் முகில் விக்னேஸ்வரன், தொழிலாளர் விடுதலை முன்னணி பொறுப்பாளர் விஜயகுமார், திருப்புவனம் பேரூர் செயலாளர் அருமைத்துரை, திருவிடைமருதூர் செயலாளர் தமிழரசன், ஆடுதுறை பேரூர் செயலாளர் தமிழ்ச்செல்வன், பேரூர் பொருளாளர் தளபதி சுரேஷ், பேரூர் துணை செயலாளர் காளிதாஸ், வினோத் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்பான அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதுப்பாளையம் வட்டக்கிளை சார்பாக 2024-25 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி வாரியாக முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு புதுப்பாளையம் வட்டக்கிளை சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதுப்பாளையம் ஒன்றிய குழு உறுப்பினர் சுந்தரபாண்டியன் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி கேடயமும் ஊக்கத்தொகையும் வழங்கினார். வட்டக்கிள தலைவர் சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் பெல் ரவி, மாவட்ட செயலாளர் இடிமின்னல் இனியவன், மாவட்ட நிதி செயலாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் ராமச்சந்திரன், வட்ட கிளை செயலாளர் பழனி, நிதி செயலாளர் செல்வேந்திரன், செந்தில் முருகன், செழியன், ரகு மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக சுப்பிரமணியன், சிகாமணி, செந்தில்குமார் ஆகிய ஆசிரியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன் தலைமையில் ஏராளமான பொதுமக்கள் இன்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு வழங்கினர். அதில் கக்கன் காலத்தில் கொடுக்கப்பட்ட இடத்திற்கு தற்போது வரை பட்டா கிடைக்கவில்லை எனவும் உடனடியாக பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகாவுக்கு உட்பட்ட வேந்தம்பட்டி கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்களுக்கு கக்கன் காலத்தில் கொடுக்கப்பட்ட இடம், பட்டியலினத்தவருக்காக கொடுக்கப்பட்ட கக்கன் காலத்தில் கொடுக்கப்பட்ட இடத்திற்கு அதில் குடியிருந்து வருகிறார்கள். இதுவரையிலும் பட்டா கேட்டு பல முறை நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும் நேரடியாக அந்த பொன்னமராவதி பகுதியில் நடக்கக்கூடிய பல்வேறு வகையான அரசு நலத்திட்ட முகாம்களிலும் நாங்கள் மனு செய்து இதுவரையில் அந்த பட்டா சம்பந்தமாக வந்து இடத்த பார்த்துட்டு போகிறாங்களே ஒழிய எந்த பட்டாவும் வழங்கவில்லை. கேட்டால் ஆதிதிராவிடர் நலத்துறையில் போய் கேட்டாக்கா நீங்கள் வந்து பொதுவில் போய் தாசில்தாரை போய் பாருங்கிறாங்க. தாசில்தாரை போய் கேட்டாக்கா ஆதிதிராவிடர் நலத்துறையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த கிளாசிஃபிகேஷன் வருது. ஆகையினால இந்த கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி மரியாதைக்குரிய மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரடியாக இந்த 17 பேர் இன்றைக்கி நாங்கள் சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை சொன்னால் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரியை பக்கத்தில் இருந்து கூப்பிட்டு இந்த மனுவுக்கு உடனடியாக தீர்வு காணணும், நான் பட்டா வழங்குறதுக்கு உத்தரவிடுறேன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி கொடுத்துருக்குறாங்க. ஆகையினால் இன்றைக்கி மனுநீதி நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி புதுக்கோட்டை மேற்கு மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்துக்கு உட்பட்ட முகாம் வேந்தம்பட்டி முகாம் சார்பில் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கருணை கூர்ந்து இந்த மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான அந்த வாழ்வாதார பிரச்சனையான பட்டா மாறுதல் உத்தரவை வழங்கி உடனடியாக அந்த மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
சார், மொத்தம் இது எத்தனை ஆண்டு கால கக்கன்?
இது வந்து குறைஞ்சது ஒரு 55லேருந்து 60 வருஷம் கக்கன் காலத்திலேருந்து இந்த கோரிக்கை இருந்துக்கிட்டு இருக்குது. அவர் கொடுத்தது பட்டா, அந்த பட்டா வந்து லைவுக்கு நடைமுறைப்படுத்தாமல் காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இது மொத்தம் எண்ணிக்கை அடிப்படைங்கும் போது அங்கே வந்து 25-30 குடியிருப்புக்கு மேலே இருக்காங்க.
எத்தனை, எவ்வளோ மக்கள் எண்ணிக்கை அடிப்படை எவ்வளோ சார்?
அதில் 17 குடியிருப்புக்கு இன்னும் பட்டா கொடுக்கல.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் விநாயகபுரம் கிராமத்தில் ஆதிக்க சாதியினர் பட்டியலின மக்கள் அரசு சொத்தில் சமபங்கு தர மறுப்பது சம்பந்தமாகவும் பொது சொத்து சம்பந்தமாக விழுப்புரம் கோட்டாட்சியர் வானூர் வட்டாட்சியர் முன்னிலையில் நடத்தப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தை தீர்மானத்திற்கு எதிராக செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சரவணிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் வீரபொன்னி வளவன், விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பெரியார், வானூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பால்வண்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மனு அளித்தனர். விபத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அணைக்குடி மாதா கோவில் தெருமக்களை ஒடுக்க நினைக்கும் சாதி வெறியர்களையும் திருவையாறு காவல்துறையினரை கண்டித்து தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவையாறு நேரடியில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் திருவையாறு அணைக்குடி மாதா கோவில் தெருவில் தன் வீட்டு வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்த ஜெபித்தாள் என்பவர் மீது குடிபோதையில் வந்த மணிகண்டன் என்பவர் பயங்கரமாக மோதி காயத்தை ஏற்படுத்தி தானும் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு இறந்ததை விபத்து காரணம் என்பதற்காக பதில் கொலை வழக்காக பதிவு செய்த திருவையாறு காவல்துறையை கண்டித்தும் இந்த வழக்கை விபத்து வழக்காக பதிவு செய்ய கோரியும், மேலும் இந்த வழக்கு சம்பந்தமாக தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்திய விநாயகம் கும்பல் மீதும் கொலை முயற்சி வழக்கும் SC/ST வன்கொடுமை வழக்கும் பதிவு செய்ய கோரியும் அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க அமைப்பாளர் தமிழ் வளவன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் NT Idimurasu, விவசாய அணி அமைப்பாளர் கலையமுதன், ஒன்றிய செயலாளர்கள் முருகானந்தம், அரசு, வணங்காமுடி இளங்கோ, செந்தில் சிலம்பரசன், நாகத்தை வினோத், பசுபதி வளவன், யோகானந்தன், சத்யராஜ், இனியவன், அழக, அம்பிகாபதி, செந்தில் வளவன், சீனி, ஆனந்தபாபு, நகர செயலாளர்கள் யோவான், சுரேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்பாக தலித் மக்கள் மைனாரிட்டியாக வசிக்கிற பகுதிகளில் மெஜாரிட்டியாக வசிக்கிற மூப்பனார் இன சகோதரர்கள் தேவையில்லாமல் ஒரு உள்நோக்கத்தோடு தலித்தின மக்களை அச்சுறுத்துகிற வகையில் வருகை தந்த அவர்களை சமரசம் செய்து அனுப்பி வைத்த பிறகு அவர்கள் குடிபோதையில் அவர்கள் மரணத்தை எய்த பிறகு இவர்கள்தான் காரணம் என்று திட்டமிட்டு காவல்துறையும் அங்கே இருக்கக்கூடிய சாதி வெறியர்களும் திட்டமிட்டு இவர்கள் மீது பல்வேறு வழக்குகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள். இதை கண்டித்து நம்முடைய மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே பதிவு செய்திருக்கிறோம். மேலும் இந்த வழக்கை சாதாரண வழக்காக மாற்ற வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது இதை காரணம் கொண்டு சாதி வெறியர்களும் காவல்துறையும் திட்டமிட்டு இவர்கள் மீது பொய்யான வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இதை திரும்ப பெற வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டியாக இருக்கிற சிறுபான்மை மக்களாக இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பை காவல்துறையும் இந்த அரசும் எய்திட வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிற பெண்மணிகள் அவங்க வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக வந்த இவர் குடிபோதையில் அந்த பெண் மீது இவரே வந்து போதையில் வந்து வண்டியை விட்டுறாரு. வண்டியை விட்டு இவரே கீழே விழுவுறாரு. கடுமையாக அவங்களுக்கும் பாதிப்பு, இவர் கீழே விழுவுறார். கீழே விழுந்து உடனே இறக்கல. அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனைக்கு சென்ற பிறகு தான் அவர் தலையில் அடிபட்டு அவர் இறக்குறாரு. இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது ஒரு பொய்யான தகவலை வந்து இவர்கள் தான் தாக்குனாங்கன்னு ஒரு பொய்யான தகவலை காவல்துறையும் அங்கே இருக்கக்கூடிய சாதி வெறியர்களும் புனையப்பட்டு இவர்கள் மீது வழக்கு செய்கிறார்கள். ஆனால் இது யதார்த்தமான விபத்து, விபத்தால் ஏற்பட்ட வழக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயல் செல்லியம்மன் நகர் பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் சுமார் 18 ஆண்டுகளுக்கு முன்பு 65 ஆதிதிராவிட பழங்குடியின மக்களுக்கு நிலத்தை ஒதுக்கி தோராய பட்டா வழங்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த 18 ஆண்டுகளாக அப்பகுதியில் பொதுமக்கள் அடிப்படை வசதிகள் இல்லாமல் வாழ்ந்து வரும் நிலையில் அந்த இடம் தற்போது வரை காலியாக உள்ளதால் அப்பகுதியில் கூடுதலாக மக்களுக்கு பட்டா வழங்க வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அரசு ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் மாவட்ட நலக்குழு தலைவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளருமான நீலவானத்து நிலவன் தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப்பிடம் ரத்து செய்யப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவை மீண்டும் உரியவர்களுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
நீலவானத்து நிலவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில தலைமை அரசியல் குழு செயலாளர், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல உறுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகரத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்வாயல் கிராமத்தில் கிட்டத்தட்ட 65 ஆதிதிராவிட மக்களுக்கு 2007ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டா, குறிப்பாக ஆதி திராவிட நலத்துறை மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த பட்டா 2.5 சென்ட் நிலம், 2.5 சென்ட் வீட்டுமனை இலவச வீட்டுமனை பட்டாக்கள் இதுவரை ஏன் வீடு கட்டவில்லை என்ற காரணம் கேட்டு அதுக்கு ஆய்வு செய்து நம்முடைய முன்னாள் இங்கே மாவட்ட வருவாய் அலுவலர்கள் அந்த பட்டாக்களை எல்லாம் கேன்சல் செய்துவிட்டு 120 பேர்களுக்கு நபர்களுக்கு வெளியூரிலிருந்து பட்டா கொடுத்திருக்கார். இந்த மக்கள் அதே ஊரில் வாழ்கின்ற ஏழை மக்கள், மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள், இவர்களுக்கு அந்த வீட்டு மனையை கேன்சல் செய்து வெளியூரில் வாழ்கின்ற 120 மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பட்டாக்களுக்கு ரத்து செய்ய வேண்டும் என்றும், அதே இடத்தில் இந்த மக்களுக்கு 65 குடும்பங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி என்று சொன்னால், 98இல் இதே போன்ற ஒரு வழக்கு கோவையில் நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுக்கு இந்த பட்டாக்கள் வீடு கட்டவில்லை, கேன்சல் செய்ய வேண்டும் என்று ஒரு தொடுத்த வழக்கில் உயர்நீதிமன்றம் தெளிவாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. கொடுக்கப்பட்ட பட்டா ஆதிதிராவிட மக்களுக்கு அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. அவர்கள் மேம்பாடு தான் முக்கியமே தவிர வீடு கட்டவில்லை என்ற காரணத்தால் அதை கேன்சல் செய்யக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் கேட்டிருக்கிறோம், மாவட்ட ஆட்சியரும் நடவடிக்கை எடுப்பதாக கூறி அந்த மனுவை RTO கொடுத்திருக்கிறார். RTO விசாரித்து நல்ல முடிவு எடுப்பார்னு நான் நம்புகின்றோம்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதிக்கு உட்பட்ட செம்பேடு கிராமத்தில் உள்ள ஆதிதிராவிட மக்கள் பல போராட்டங்களை நடத்தியும் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாக்களை பயனாளிகளுக்கு வழங்காமல் 25 ஆண்டுகளாக அலக்களித்து வரும் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நல அலுவலர்களை கண்டித்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் வேலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோட்டி என்கின்ற கோவேந்தன் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் பிலிப், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, மாவட்ட துணை செயலாளர் பிரேம்குமார், மாவட்ட செய்தி தொடர்பாளர் நாகராஜ், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் மலர்கொடி, வேலூர் தொகுதி செயலாளர் விஜய் சாரதி. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்ற வருகை தந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர், மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார், வேலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் சிவசெல்ல பாண்டியன், வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், மண்டல துணை செயலாளர் சஜின் குமார் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாவட்ட நிர்வாகத்தையும் அதனுள் செயல்படும் ஆதிதிராவிட நலத்துறை அதிகாரிகளையும் கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதனுடைய காவல்துறை கொடிகளை அகற்ற வேண்டும், ஸ்பீக்கர் பாக்ஸ்களை வைக்கக்கூடாது உள்ளிட்ட ஏராளமான தடைகளை மீறி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மாவட்டம் வேலூர் மாவட்டத்தில் பரவலாக வீட்டுமனை பட்டா கேட்டு ஆதி திராவிட மக்கள் போராடி கொண்டிருக்கும் சூழலில் செம்பேடு கிராமத்தில் 25 ஆண்டுகளாக வீட்டுமனை பட்டா கேட்டு விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியான கோரிக்கைகளையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பும் 2006 தமிழக அரசின் சட்டமும் உடனடியாக ஆதிதிராவிட மக்களுக்கு ஆக்கிரமிப்பு நிலங்களையும் அல்லது அரசு நிலங்களையும் ஒதுக்கி அந்த நிலங்களில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமும் தமிழக அரசும் உத்தரவிட்டும் மாவட்ட ஆதிதிராவிட நலத்துறை அதிகாரியாக இருப்பவர்களும் மாவட்ட ஆட்சியரும் அந்த பணியை மெத்தன போக்கோடு செயல்படுவதால் இன்றைக்கும் அந்த மக்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு போராடி கொண்டிருக்கும் சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இது வேலூரில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் இந்த நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. நாம் வடமாநிலங்களை பற்றி பேசவில்லை. சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கிற இந்த திராவிட மாடல் அரசு உடனடியாக இந்த மக்களுக்கு சமூக நீதியின் அடிப்படையில் ஆதி திராவிட மக்களுக்கு, குறிப்பாக செம்பேடு கிராம மக்களுக்கு அந்த வீட்டுமனை பட்டாவை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தின் சார்பாக கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். வேலூரின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோட்டி என்கிற கோவேந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல செயலாளர்கள், மாநில அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் இந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த கோரிக்கையை எழுப்பி இருக்கிறோம். இந்த கோரிக்கை முடிந்து இதே கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியினிடம் இந்த கோரிக்கையை வைக்க இருக்கிறோம். தமிழக அரசு விரைந்து இந்த வீட்டுமனை பட்டாவை வழங்கிட உத்தரவிட வேண்டும் என்று இந்த கோரிக்கையின் வழியாக அரசிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தின் வழியாக அந்த கோரிக்கையை வைக்கிறோம்.
சாத்தான்குளம் காவல்துறை அதிகாரிகள் தாக்குதலுக்கு பலியான ஜெயராஜ், பென்னிக்ஸ் ஆகியோரின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருச்செந்தூர் பகத்சிங் பேருந்து நிலையம் அருகில் வைத்து அவர்கள் இருவரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ராஜ்குமார், செய்தி தொடர்பு மைய மாவட்ட அமைப்பாளர் வேம்படி முத்து, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் திருச்செந்தூர் நகர அமைப்பாளர் வினோத், விவசாயிகள் பாதுகாப்பு இயக்க மாவட்ட அமைப்பாளர் முத்துக்குமார், மதர் டிரஸ்ட் நிறுவனர் கென்னடி, ஆறுமுகநேரி நகர செயலாளர் வெள்ளத்துறை, மேல அரசூர் முகாம் பொறுப்பாளர் ரமேஷ், காயாமொழி முகாம் பொறுப்பாளர் மாதவன், தோப்பூர் முனீஷ் உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.